தானன தன்னான தானன தானன தன்னன தானன தானன. வண்ணமிகு வதனமடி வான்வெகியின் வெகியடி வண்ணமிகு வதனமடி வான்வெகியின் வெகியடி வாழ்வின் சீகே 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 வாழ்வின் சீகே சீகே. வண்ணமிகு வதனமடி வான்வெகியின் வெகியடி வாழ்வின் சீகே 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 வாழ்வின் சீகே சீகே. என்னை நீயும் அழைக்கையிலே ஏழிசையாய் கேட்குதடி என்னை நீயும் அழைக்கையிலே ஏழிசையாய் கேட்குதடி என்னை நீயும் அழைக்கையிலே ஏழிசையாய் கேட்குதடி என்றன் சேயே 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 என்றன் சேயே சேயே. கண்ணிமையைத்தான் சிமிட்டி காட்டுகின்ற வித்தைகளை கண்ணிமையைத்தான் சிமிட்டி காட்டுகின்ற வித்தைகளை காணும் போது போது காணும் போது காணும் போது பெண்ணிவகின் பிறப்பினிலே பெற்றவகம் நீ என்றே பெண்ணிவகின் பிறப்பினிலே பெற்றவகம் நீ என்றே பெருமை கொண்டேன் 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 பெருமை கொண்டேன் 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 பெருமை கொண்டேன் கொண்டேன். வண்ணமிகு வதனமடி வான் வெகியின் வெகியடி வாழ்வின் சீகே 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 வாழ்வின் சீகே சீகே. என்னை நீயும் அழைக்கையிலே ஏழிசையாய் கேட்குதடி என்னை நீயும் அழைக்கையிலே ஏழிசையாய் கேட்குதடி என்றன் சேயே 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 என்றன் சேயே சேயே. கண்ணிமையைத்தான் சிமிட்டி காட்டுகின்ற வித்தைகளை கண்ணிமையைத்தான் சிமிட்டி காட்டுகின்ற வித்தைகளை காணும் போது போது பெண்ணிவகின் பிறப்பினிலே பெற்றவகம் நீ என்றே பெருமை கொண்டேன் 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 பெருமை கொண்டேன் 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 பெருமை கொண்டேன் கொண்டேன்.